உங்களுக்கு இது வரைக்குமே எந்த நல்லதுமே நடக்கலை அப்படின்னா அதுக்கு காரணம் வீட்டு வாசலில் உள்ள இந்த பொருள் தாங்க. வீட்டோட நுழைவாயிலானது வீட்டோட ஒட்டுமொத்த ஆற்றல் மற்றும் அதிர்ஷ்டத்தை தீர்மானிக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்குது. வீட்டு நுழைவாயில் வாஸ்து மிகவும் முக்கியமானது. வாஸ்து சாஸ்திரத்தின்படி நுழைவாயில் அப்படிங்கிறது பிராணா அப்படின்னு நேர்மறை மற்றும் எதிர்மறை ஆற்றல்கள் வீட்டிற்குள் நுழையும் வாழை நுழைவாயிலில் இருக்கும். சரியான நுழைவாயில் செழிப்பு, மகிழ்ச்சி, வெற்றியை கொண்டு வரும். அதே சமயம் மோசமான நிலையில் இருக்கிறது துன்பத்திற்கு வழிவகுக்கும். வீட்டு நுழைவாயிலில் வாஸ்து கொள்கைகளை பயன்படுத்துவதன் மூலம் வீட்டில் இருக்கிறவங்களோட மகிழ்ச்சியையும் இணக்கமான மற்றும் ஆதரவான சூழலை உருவாக்க முடியும். வீட்டின் மிகுதியையும் வெற்றியையும் ஈர்ப்பதற்காக வாஸ்து சாஸ்திரத்தின்படி வீட்டின் நுழைவாயிலில் வைக்கக்கூடாத சில பொருட்களை உள்ளன. அது என்னென்ன அப்படின்னு இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. வாடிய செடிகள்ங்க. வீட்டோட நுழைவாயிலில் இருந்து களைகள், வாடிய தாவரங்களை அகற்றுவது நல்லது. ஏன்னா அது தேக்கம், எதிர்மறை ஆற்றலை குறிக்குது. அது வாசலில் இருக்கிறது அதிர்ஷ்டத்தையும் செழிப்பையும் வீட்டிற்குள்ளே நுழைவதை தடுக்கும். மாறா பசுமையான செழிப்பான தாவரங்களை தேர்வு செய்வது வரவேற்கத்தக்கதுங்க. அந்த சூழ்நிலையை உருவாக்கும், நேர்மறையை ஈர்க்கவும் இது உங்கள் வீட்டில் ஒட்டுமொத்த ஆற்றலையும் பெரிதும் மேம்படுத்தும். அதே மாதிரி உடைந்த பொருட்களுங்க. ஓடாத கடிகாரம், உடைந்த இல்லைன்னா குறைபாடு உள்ள பொருட்களை நுழைவாயிலில் இருந்து அகற்றுறது நல்லது. இந்த பொருட்கள் பூ வீட்டிற்கு எதிர்மறையான ஆற்றலையும் கொண்டு வரலாம். வீட்டோட மற்ற பகுதிகளில் மோசமான தோற்றத்தை கொடுக்கும். அது அகற்றுவதன் மூலம் நீங்கள் ரொம்ப வரவேற்கத்தக்க நேர்மறையான சூழ்நிலை உருவாக்கலாம். அடுத்த விஷயம் பார்த்திங்கன்னா கத்திரிக்கோல், கத்தி இந்த மாதிரி கூர்மையான பொருட்களை நுழைவாயிலில் பார்வைக்கு வெளியே வைக்கிறது நல்லது இல்லைங்க. இந்த பொருட்கள் வீட்டில் எதிர்மறை ஆற்றலை உருவாக்கலாம், விரும்பத்தகாத சூழ்நிலையை உருவாக்கலாம். பாதுகாப்பான இடத்துல அவற்றை வைக்கிறது மூலம் நீங்கள் ரொம்ப இணக்கமான அமைதியான சூழலை மேம்படுத்தலாம். இது நேர்மறை ஆற்றலை உங்கள் வீட்டுக்குள்ளே சுதந்திரமாக பாய அனுமதிக்குது. அதே மாதிரி அடர் நிற பொருட்கள்ங்க. வீட்டிலோட நுழைவாயிலில் கருப்பு சிலை, கருப்பு நிற மேட்டு இந்த மாதிரியான கருப்பு நிறத்தில் இல்லைன்னா இருண்ட கருப்பு நிற பொருட்களை வைக்கிறத தவிர்த்துடுங்க. இந்த பொருட்கள் நேர்மறை ஆற்றலை வெளியேற்றி அமைதியற்ற சூழ்நிலைகளை உருவாக்கும். மாறா நேர்மறை ஆற்றலை வரவேற்கவும் அன்பான சூழலை உருவாக்கவும் இலகுவான பிரகாசமான வண்ணங்களை தேர்ந்தெடுக்கவும் இந்த எளிய மாற்றம் உங்கள் வீட்டில் ஒட்டுமொத்த சூழலை பெரிதும் மேம்படுத்துங்க. அதே மாதிரி நுழைவாயிலில் சில பேர் குப்பை தொட்டிகளை வைக்கிறத வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி வச்சுருக்கிறத தவிர்த்துடுங்க. ஏன்னா அது எதிர்மறை ஆற்றலை ஈர்க்கக்கூடியது. அதிர்ஷ்டம் வீட்டிற்குள் நுழைவதை தடுக்குது. அதற்கு பதிலாக ஒரு நேர்மையான வரவேற்கத்தக்க சூழ்நிலையை பராமரிக்க மறைவான பகுதியில் அதை புத்திசாலித்தனமாக வைங்க. ஒழுங்கீனமில்லாத நுழைவாயில் நேர்மறை ஆற்றலை வீட்டிற்குள் சுதந்திரமாக பாய அனுமதிக்கும். இது உங்கள் வீட்டிற்கு செழிப்பையும் நல்லிணக்கத்தையும் ஏற்படுத்துங்க. அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய வீட்டின் நுழைவாயில அந்த வந்து கதவுகளை வந்து எப்போதும் சுத்தபத்தமாக வந்து தொடச்சி தூசி இல்லாமல் குப்பை இல்லாமல் பார்த்துக்கிறதுங்கிறது கண்டிப்பாக முக்கியங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.